சரி வா கிளம்பலாம், டைம் ஆச்சு.
என்ன நிலா அதுக்குள்ள கிளம்பலான்னு சொல்ற?
அட போங்கண்ணே, இன்னைக்கெல்லாம் உங்க கூட இருந்தாலும் உங்களுக்கு நேரம் பத்தாது. இதே மாதிரி நேரம் போயிட்டு இருட்டி போச்சுன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் தான் அடி வாங்கணும். ஆளை விடுங்க, நாங்கள் கிளம்புறோம்.
ஆமாங்க, டைம் ஆகுது, நாங்கள் கிளம்புறோம்.
என்ன வள்ளி நீயும் கிளம்புறேன்னு சொல்ற?
ஆமாங்க, நிலா சொன்ன மாதிரி அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா என்ன செம்ம திட்டு திட்டுவாங்க, அதனால நாங்கள் கிளம்புறோங்க.
சரி, நான் வேணா வீட்டுல டிராப் பண்ணவா?
ஐயோ வேண்டாம், நாங்கள் பஸ்லேயே போயிடுறோம்.
கார்ல தான் வள்ளி, நான் உங்க வீட்டு தெரு முனையிலே விட்டுடுறேன், யாரும் பார்க்க மாட்டாங்க.
அண்ணே யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு மட்டும் சொல்லாதீங்க. எங்கள் ஊரை சுற்றி ஸ்பை நிறைய இருக்குது. எது எங்கேருந்து பார்க்குதுன்னே தெரியாது. யாராவது ஒருத்தர் பார்த்து போட்டு கொடுத்தாங்க அத்தோட நாங்கள் தொலைஞ்சோம். சரியா? நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக போய்க்கிறோம், ஒன்றும் பயம் இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க. வீட்டுக்கு போன உடனே அவளை ஃபோன் பண்ண சொல்கிறேன், சரியா? நாங்கள் கிளம்புறோம்.
சரி நிலா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிடி, நீ உன் ஆள்கிட்ட சொல்லிட்டியா?
கொண்டு வேண்டி உன்னை.
நிலாவோட ஆளா? அது யாரு?
உங்களுக்கு தெரியாதுல, நிலா பின்னாடியே ஒருத்தன் சுத்திட்டு இருக்கான். காலேஜில் தான் சுத்திட்டு இருக்கான்னு பார்த்தா இந்த ஃபங்க்ஷனுக்கும் அவன் வந்திருக்கான். அவன் அநேகமா மாப்பிள்ளை வீட்டு சைடுன்னு நினைக்கிறேன். அவன் தான் இவரோட ஆளு. அன்னைக்கு நீங்க கேட்டீங்களே அந்த மனோ, அவனோட ஃப்ரெண்டு தான் இவர். இவர் பேரு அருண்.
மனோவா? யார் அது?
அதாங்க அன்னைக்கு காலேஜ்ல உங்களை கூட என்னோட சித்தப்பாவா அண்ணன் நான் கேட்டு கிண்டல் பண்ணானே அவன், அவன் பேர் தான் மனோ. அவனும் இவரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் எங்களோட சீனியர். ரெண்டு பேரும் எம்எஸ்சி படிக்கிறாங்க, செகண்ட் இயர்.
அப்படியா? என் தங்கச்சியோட ஆளை நான் பார்த்தே ஆகணுமே. இவனாவது நல்ல பையனா இல்ல அந்த மனோ மாதிரி லூசா?
அட நீங்கள் வேற என்ன, இவ தான் சொல்கிறானா, நீங்கள் வேற யார் என்னன்னு கேட்டுட்டு வாடி கிளம்பலாம்.
நிலா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
நான் சொன்னலங்க அருண், இவர் தான் அது.
நீங்கள் எதுக்கு என்ன தேடிட்டு இருக்கீங்க?
இல்ல சும்மா ஒரு நாலு வார்த்தை பேசலாம்னு தேடிட்டு இருந்தேன்.
நாலு வார்த்தை இல்லது, மூணு வார்த்தை.
ஹலோ பாஸ், நடுவில் நான் இருக்கேன், என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறேன், யாருன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்க ஆனந்த் தானே? அட ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்ல அன்னைக்கு மனோ சொன்னான், வள்ளி அவளோட ஆளோட வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேரெல்லாம் அவன் தான் சொன்னான், அதனால தான் தெரியும் உங்களை. அவர் தானே ஆனந்த் தானே நீங்க?
ஆமா, நீங்க அருண் தானே? என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? இப்பதான் வழி சொல்லிட்டு இருந்தா, என் காலேஜ் மேட் சீனியர் ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் பேர் அருண்னு சொல்லிட்டு. நீங்க எப்படி இந்த கல்யாணத்துல? மாப்பிள்ளை எங்களுக்கு தெரிஞ்சவர், அதான் நானும் அம்மாவும் வந்திருக்கோம். ஓ அப்படியா, சரி. நிலா கிட்ட என்ன பேசணும்னா பேசிட்டு இருங்க.
அண்ணே நைஸாக இவர் என்கிட்ட பேச சொல்லிட்டு நீங்கள் வள்ளி கூட போய் பேசலான்னு பிளானா? அதான் நடக்காது. வள்ளியை ஒழுங்கா அனுப்பி வைங்க, நாங்கள் கிளம்புறோம்.
<laughs> நிலா கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நிலா ப்ளீஸ்.
அண்ணே நீங்கள் வேணா வள்ளிக்கிட்ட பேசிட்டு இருங்க, என்னால் இவர்கிட்ட பேசிட்டு இருக்க முடியாது.
சும்மா நடிக்காத. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தனே, ரெண்டு பொண்ணுங்க ஹேண்ட்ஸம் சொன்னதான் அவ்வளோ கோவம் வந்து. உனக்கு என்ன அவர்கிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லையா? இல்லை பேச பிடிக்கலையா?
எனக்கு ஒன்றும் கோவம் வரல. உனக்கு வேணும் ஆனந்த் கிட்ட போய் பேசு, என் அருண் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்க சொல்லாத. இப்போ நீ கிளம்ப போறியா இல்லையா?
சரிங்க, நாங்கள் கிளம்புறோம், மணி ஆச்சு. நீங்க ரொம்ப கோபரா, அப்புறமா பார்க்கலாம்.
இந்த நிலா இருக்காளே, அவளும் பேச மாட்டேங்கிறா, நம்மளையும் பேச விட மாட்டேங்கிறா. சரி, வீட்டுக்கு போனதும் கால் பண்ணு சரியா? சப்போஸ் நான் பிஸியா இருந்தேன்னா கால் எடுக்கலைன்னா தப்பா எடுத்துக்காத.
ஆ சரிங்க, நீங்களும் வேலை வேலைன்னு அப்படியே வேலையே பார்த்துட்டு இருக்காதீங்க. சாப்பிட்டுட்டு தேவையான ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி வேலை செய்யுங்க சரியா? நான் வீட்டுக்கு போனதும் கால் பண்ணுறேன், முடிஞ்சா எடுங்க, என்ன பரவாயில்ல. பாய்.
ம் இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ அழகா பேசிக்கிறாங்க. இந்த நிலாவும் இருக்காளே, இவ லவ் பண்ணா கூட இவ்வளோ அழகா பேசுவாளா தெரியலையே. பேசும்போதே அடிக்கிற மாதிரியே பேசுறா. பாக்குற பார்வையை பாரு, எப்படி முறைச்சு பாக்குறானே உண்டக்கண்ணி.
ஹலோ, நீங்கள் மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிட்டு இருக்கீங்க. என்ன
என்ன என்ன அதான் கிளம்புறேன்னு சொல்லிட்டல, கிளம்பு.
என்னடி டக்குன்னு இப்படி சொல்லிட்டான்?
இல்லை கிளம்பு சொல்லிட்டார்ல, கிளம்பு.
பாய்.
சரிங்க, நான் போயிட்டு வரேன். பாய் அருணண்ணா. ஓகேங்க, நான் போயிட்டு வரேன். பாய்.
போதுன்னு லவ் ஸ்வீட்டது வாடி.
என்ன ப்ரோ டக்குன்னு கிளம்புன்னு சொல்லிட்டீங்க, அவளும் கிளம்பி போயிட்டா. பின்ன என்ன ப்ரோ ரொம்ப பண்றா நிலா, என்ன பேசினாலும் எரிஞ்சு எரிஞ்சு விடுறா. அவளுக்காக சப்போர்ட் பண்ணாலும் திட்டுறா. எப்படிதான் அவகிட்ட எனக்கு பழகத்துன்னு தெரியல ப்ரோ. அதான் கோவத்துல கிளம்புன்னு சொல்லிட்டேன். பொண்ணுங்கெல்லாம் அப்படிதான் ப்ரோ, நம்ம தான் கொஞ்சம் விட்டு போனோம். அவங்க ஓவரா தான் பண்ணுவாங்க. அதுவும் நிலா இருக்கா பாருங்க, பட்டு பட்டுன்னு பேசிடுவா. ஆனா ரொம்ப நல்ல பொண்ணு. அது தெரிஞ்சுதானே ப்ரோ பின்னாடியே போறேன். அவளுக்கும் என்ன பிடிச்சிருக்கு, என்னை பார்த்த உடனே அவளுக்கு பிடிச்சிருக்குன்னு அவ கண்ணை பார்த்தே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் ஏன் தான் என் மேல இப்படி கோவமா பேசுறான்னு தெரியல. அதான் சொல்றேனே ப்ரோ, பொண்ணுங்கன்னா அப்படிதான், கொஞ்சம் விட்டு பிடிங்க. ஓகே ப்ரோ, எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, பாய், அப்புறம் மீட் பண்ணலாம். ஓகே ப்ரோ, நானும் இப்போ அம்மா கூட கிளம்பிடுவேன், போயிட்டு வரேன். ஓகே ப்ரோ, இன்னொரு நாள் கண்டிப்பா மீட் பண்ணலாம். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? உங்க வாய்க்கு வந்தபடிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னைய மினி நீங்க என்ன வேணா பேசலாம் அத்தை. என் அத்தை பொண்ணை பேசுற உரிமையெல்லாம் உங்களுக்கு கிடையாது.
ஓ, உங்க அத்தை பொண்ணை பேசின உடனே உங்களுக்கு கோவம் பொத்திட்டு வந்துச்சோ? என் மவளை வேலைக்காரி மாதிரி நடத்துறீங்க இந்த வீட்டில், அப்போ எனக்கு எவ்வளோ கோவம் வரும்?
இப்ப என்ன உங்க பொண்ணை வேலை கருமை நடத்திட்டாங்க?
ஏன் இந்த வீட்டில் ஒரு காப்பி போட்டுனா கூட என் பொண்ணு வந்தா பொண்ணுமா? ஏன் அவங்களுக்குலாம் காஃபி போட்டுக்க தெரியாது? வந்து மினி காஃபி போட்டு கொடு, அத்தை பொண்ணு போட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்காளே. நானும் வந்ததுல பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அது என்ன உங்க பின்னாடியே சுத்திட்டு இருக்கா? கல்யாணமான ஆம்பளையாச்சுன்னு கொஞ்சமாவது வெக்கம் இருக்குதா அவளுக்கு?
அத்தை, அவ என்னோட அத்தை பொண்ணு. சின்ன வயசுல இருந்து என் கூட பழகி இருக்கா. அந்த உரிமையில இப்போ பழகிட்டு இருக்கா. உங்க கண்ணுக்கு அது தப்பா தெரிஞ்சா நாங்க என்ன பண்ண முடியும்?
இன்னும் புரியலையா மாப்பிள்ள உங்களுக்கு? என் பொண்ணு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் உங்க பின்னாடி சுத்தி சுத்தி என் பொண்ணை வெறுப்பேத்திட்டு இருக்கா அவ.
அத்தை, மினி எனக்கு பிடிச்சதுனால தான் நான் கல்யாணம் பண்ணேன். அவங்களுக்கு பிடிக்கணுன்ற அவசியமே கிடையாது, புரியுதா? வீட்டுக்கு விருந்தாளியா வந்தவங்க மனசை கஷ்டப்பட்டதுக்காக அவங்க கிட்ட மன்னிப்பு கேளுங்க நீங்க.
என்னது, எங்க அம்மா மன்னிப்பு கேட்கணுமா? முடியவே முடியாது.
மினி, நீ சும்மா இரு.
நான் ஏன் மாப்பிள்ள மன்னிப்பு கேட்கணும்? நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? என்ன உண்மையோ அதுதான் நான் சொன்னேன். இல்லை நான் உங்களுக்கு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
எது உண்மை? ஆ? சொல்லுங்க, எது உண்மை?
என் பொண்ணு உங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டு அவங்க பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இதே நினைப்பு தான் உங்க அம்மாக்கும் ஓடுதுன்னு நினைக்கிறேன். ஆமாவா இல்லைன்னு கேளுங்க. டேய், இந்த பொம்பளைக்கு வேற வேலையே இல்லை. வந்ததுலேருந்து இப்படி தான் உளறிட்டு இருக்கு. கல்யாணம் தான் உனக்கு அவளுக்கும் ஆயிடுச்சே, அதுக்கப்புறம் நான் ஏன்டா பிரிக்கணும்னு நினைக்க போறேன்? அது வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு உளறிட்டு இருக்கு.
இந்த பாருங்க அத்தை, எங்க அம்மாவை மரியாதை இல்லாம அந்த பொம்பளை இந்த பொம்பளை பேசிட்டு இருந்தீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஓ, உங்க அம்மா பேசின பேச்சுக்கே மரியாதை ஒரு கேடு.
மா, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க.
இல்ல ஜீவா, உன் மாமியாருக்கு வந்ததுலேருந்தே எங்க மேல கோவம். அவங்க பொண்ணை நாங்கள் ஒரு வேலை வாங்கக்கூடாது அப்படி இப்படின்னு நினைக்கிறாங்க. பத்தாதுன்னு உன் பொண்டாட்டியை நாங்கள் என்னமோ தத்தி விட்டு ஏன் மவளை கட்டி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் கிளம்புறோம், நீ புக் பண்ண ஃப்ளைட்டுக்கு. நாங்கள் நாளைக்கே அமெரிக்கா கிளம்புறோம்ப்பா.
நீங்க வேற ஏன் அத்தை? அவங்க தான் புரியாம பேசுறாங்க, நீங்க வேற. நீங்க போங்க உள்ள.
அதான் அவங்களே கிளம்புறேன்னு சொல்றாங்களே, இவ்வளோ வச்சா சரியா போயிடும்.
மினி, உங்க அம்மா சும்மா இருக்குதா இருக்க சொல்லு. இன்னும் இப்பவே கிளம்ப சொல்லு. குடும்பத்துல குழப்பம் பண்ண வேண்டாம்னு சொல்லு.
போதுமாடி உனக்கு. இதுக்கு தான் நைட் நாங்கள் தங்க மாட்டோம்னு சொன்னேன். எவ்வளோ சொல்லி வற்புறுத்தி தங்க சொன்னீங்க பாத்தியா? எங்களுக்கு அவமானம் தான் மிச்சம். இனி இந்த வீட்டு பக்கமே நாங்கள் வரமாட்டோம். உனக்கு வேணும்னா அப்பா அம்மா வேணும்னா நீ வா.
அம்மா அம்மா போதுமா உங்களுக்கு எல்லாம்? இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. என்னைக்கோ ஒரு நாள் எங்க அம்மா வந்தாங்க, அவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டீங்களே நீங்க. உங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன்.
இவளுங்க பேசத்தெல்லாம் பேசிட்டு நம்மளே நம்ம குறை சொல்லிட்டு போறாளுங்க. மஞ்சு, நீ முதல்ல அழத்த நிறுத்து. இப்போ என்ன ஆயிடுச்சு? எதனா சொன்னா சொல்லிட்டு போட்டோம். அவ தான் கிளம்புறாள, நீ விடு.
இல்ல அத்தை, நாங்கள் அமெரிக்கா கிளம்புறோம். மாமா ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் புக் பண்ண சொல்லுங்க.
நீ சும்மா இரு மஞ்சு, இன்னும் ஒரு வாரம் தங்கிட்டு போ. அவ கிடக்குறா.
இல்லை மதினி, நாங்கள் கிளம்புறோம். எதுக்கு எங்களால் உங்கள் குடும்பத்தில் குழப்பம்? நல்லா அந்த குடும்பத்தை நாங்கள் தான் கெடுத்துட்டோம்னு சொல்லுவாங்க ஊரில்.
நீங்க சும்மா இருங்க மதினி, போங்க உள்ள.